இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
வாழ்வில் கலை என்பது ஓர் அதிசயப் பொருள், அற்புதப் பொருள். ஒவ்வொரு மனிதனும் வெறும் வரவு செலவு பார்க்கிற மனிதனாக மட்டுமே மரித்து விடாமல் கலைகளை, கவிதைகளை நேசிப்பதற்கு பழக வேண்டும். கலைஞர்கள் மிகவும் வித்தியாசமானவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கொண்டு இந்த உலகத்தில் வெளியிடுகிறார்கள் என்பது பொருள் அல்ல. அவர்களை உபயோகப்படுத்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய உண்மை வெளிப்படுகிறது என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. எனவே வாய்ப்பு இருக்கிற போது நல்ல கவிதைகளை படிப்பது, ரசிப்பது என்பதை ஒவ்வொருவரும் மேற்கொள்ளுவது அவசியம் என்றே கருதுகிறேன். கவிதைகளையோ கலைப்படைப்புகளையோ நேரடியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. வெளிப்படையாக தெரிந்திருக்கிற உண்மைகளை விடவும் ஆழமான சில தத்துவங்கள், ஆழமான சில செய்திகள் ஒவ்வொரு கலைப்படைப்பிலும் அடங்கியிருக்கும். அதை புரிந்து கொள்வதற்கு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் சரியாகச் சொல்வதென்றால், ஸ்தூலத்திலிருந்து சூட்சமத்திற்கு பிரவேசிக்க தெரிந்தால்தான் கலையை ரசிக்க முடியும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இப்போது ஸ்தூலத்திலிருந்து சூட்சமத்துக்கு வருவதற்கான அந்த ரகசியத்தை சொல்லுகிறேன். மைக்கேல் ஏஞ்சலோ உலக புகழ்பெற்ற ஒரு சிற்பி, ஒரு ஓவியர், எல்லோருக்கும் தெரியும். அவர் வடித்த மிகப்பெரிய சிற்பங்களிலே, அழகான சிற்பங்களிலே வரலாற்று சிறப்புடைய ஒன்று மரியாளுடைய மடியிலே இயேசு கிடப்பதைப் போன்ற ஒரு அற்புதமான சிற்பம். அதை வடித்து முடித்த பிறகு எல்லோரும் அவரை வாழ்த்துகிறார்கள், பாராட்டுகிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள், கை குலுக்குகிறார்கள், கை தொழுகிறார்கள். இப்படி ஒரு சிற்பத்தை உன்னாலே எப்படி வடிக்க முடிந்தது என்று கேட்கிறார்கள். ஒருவர் வந்து கேட்கிறார், இதற்கு ஏதேனும் பிரத்யேகமான கல்லை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களா? இந்த கல் எங்கிருந்து உங்களுக்கு கிடைத்தது? எப்படி இப்படி ஒரு கவிதையை அதற்குள் செதுக்கி இருக்கிறீர்கள் என்று வந்தவர் கேட்டார். மைக்கேல் ஏஞ்சலோ அவரை பார்த்துவிட்டு கேட்டார், உங்களுக்கு நினைவில்லையா? நான் உங்கள் கடைக்கு வந்தேன். வழியில் இடைஞ்சலாக ஒரு கல் கிடக்கிறது என்று சொல்லி, இந்த கல் இடைஞ்சலாக இருக்கிறது, இதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன், இதை யாராவது எடுத்துக்கொண்டு போனால் எனக்கு பெரிய நிம்மதி என்று சொன்னீர்களே, அந்த கல் தான் இந்த கல். அதிலிருந்து தான் இந்த அற்புதமான சிற்பம் வடிக்கப்பட்டது என்றார் மைக்கேல் ஏஞ்சலோ. கடைக்காரர் கேட்டார், அப்படியா, அந்த கல்லில் இருந்தா இப்படி கவிதை கொஞ்சுகின்ற, உயிர் கொஞ்சுகிற அந்த சிற்பம் வெளிப்பட்டதா என்று கேட்கிறார். மைக்கேல் ஏஞ்சலோ ஒரு வித்தியாசமான பதில் சொன்னார். அந்த கல்லை நான் பார்த்தபோதே அதற்குள் இயேசு சிறைப்பட்டு கிடப்பதை நான் பார்த்தேன். அதிலிருந்து விடுவிக்கும்படி அவர் என்னை கெஞ்சினார். எனக்கு அழுகை வந்து விட்டது. இதிலிருந்து இவரை விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அந்த கல்லை கொண்டு வந்தேன். உள்ளிருக்கிற இயேசுவை வெளியில் கொண்டு வந்தேன் என்றார் மைக்கேல் ஏஞ்சலோ. இந்த கல்லுக்குள் இப்படி ஒரு உயிரோட்டமான சிற்பம் இருக்க முடியும் என்று அந்த கல்லை விற்பனை பொருளாக நினைத்துக் கொண்டிருந்த ஒருவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு கலைஞனால் அதை கண்டுபிடிக்க முடிந்தது.
கவிதையையும் கலையையும் புரிந்து கொள்வதற்கு நாம் இன்னும் நுட்பமான பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டும். ஸ்தூலத்திலிருந்து சூட்சமத்திற்குள் போக வேண்டும். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். வின்சென்ட் வான்காக் என்ற ஒரு ஓவியர் இருந்தார். அவர் அற்புதமான படங்களை வரைகிறவர், வித்தியாசமாக வரைகிறவர். ஒரு படம் வரைந்திருந்தார். உயரமான மரங்கள் என்று படம் வரைந்திருந்தார். நட்சத்திரங்களையெல்லாம் தாண்டி அந்த மரங்கள் போவதைப் போல் வரைந்திருந்தார். அதை பார்த்துவிட்டு ஒருவர் கேட்டார், என்ன படம் இது? எந்த மரமாவது நட்சத்திரத்தை தாண்டி வளருமா? நீங்கள் என்ன வரைந்திருக்கிறீர்கள்? அதில் உண்மை இல்லையே என்று கோபப்பட்டார். வின்சென்ட் வான்காக் சொன்னார், ஒன்றை நீங்கள் மறந்து விட்டீர்கள். நான் மரங்களை வரையவில்லை. நட்சத்திரங்களை தாண்டி வளர வேண்டும் என்று ஒவ்வொரு மரமும் ஆசைப்படுகிறது, கனவு காணுகிறது. நட்சத்திரங்களை தாண்டி வளர வேண்டும் என்ற மரங்களின் கனவுகளை வரைந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். எனவே ஸ்தூலத்தை விட சூட்சமத்தை பார்க்கத் தெரிந்தால்தான் கலை, கவிதை இவற்றை ரசிக்க முடியும். இப்படி ரசிப்பதற்கு பழகுவது வாழ்வில் ஒரு அத்தியாவசியமான விஷயம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.